ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல பிள்ளையே, என் செல்ல குழந்தைகளே, இன்னும் இரண்டே நாளில் உனக்கான இனிப்பான இரண்டு செய்திகள் உன்னை தேடி வரும். நான் சொல்வதை சற்று கவனமாக கேள். இது முருகனின் அருள் வாக்கு. உன் மனதில் உள்ள கஷ்டங்களுக்கு இதோ உனக்கு இந்த முருகப்பெருமான் நல்லதொரு பதிலை தரப்போகிறேன். நீ நினைக்கின்ற மாதிரி உயர்ந்த குறிக்கோள் மனதில் வைத்து கொன்றதில் தப்பே இல்லை. எல்லோரும் சொல்வார்கள் ரொம்ப ஆசைப்படுகிறாய் என்று. ஆனால் குறிக்கோளை சாதிக்க போகிறோம் என்று நம்மளை நாமே இழந்து விடக்கூடாது என் செல்லமே. கண்ணு மண்ணு தெரியாமல் மற்றவங்களை மதிக்காமல் வாழக்கூடாது. இது நமக்கு கடவுள் கொடுத்த வரம். இந்த பிரபஞ்சம் உன்னை நீ மதிக்க வேண்டும் என்றால் முதலில் நீ உன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் உன்னுடைய மதிப்பு எவ்வளவு என்ன என்பதை நீ முதலில் புரிந்து கொள்வாய். நீ எதற்காக பிறந்திருக்கிறாய்ங்கிறது முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் மற்றவங்க புரிந்து கொள்வார்கள். அந்த கடவுள் எதற்கு படைத்தார் என்பதை அப்பொழுதுதான் புரியும் உனக்கு. நீ இன்னும் சிறிது காலம் நடப்பதையெல்லாம் சகித்து கொண்டு இரு. நான் அனுபவித்து வரும் இந்த நிலை மாற வேண்டும் முருகா என்று என்னிடத்தில் அழுது புலம்புகிறாய். நான் ஜெயிக்க வேண்டும் என்று நீ நினைக்கும் மனநிலை எனக்கு புரிகிறது. தடுமாற்றமும் இருக்கக்கூடாது, ஏமாற்றமும் இருக்கக்கூடாது. உன்னுடைய மாற்றத்தில் உனது வாழ்வில் சிறந்த முன்னேற்றம் இருக்கும். நிச்சயமாக நீ உயர்த்தப்படுவாய். நான் வாக்கு தர தவற மாட்டேன். உன் வேண்டியவை அனைத்தும் வேண்டியபடியே நடக்கும். ஏனென்றால் உன் வேண்டுதலை நான் கேட்டுவிட்டேன். அப்படி இருக்கும் பட்சத்தில் ஓ முருகா சரணம் என்று ஒரு மூன்று முறை இந்த ஓம் முருகா சரணம் என்று பதிவிடு. உனக்கான வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை சந்தித்த பின், அறிவையும் சில இழப்புகளையும் பார்த்த பின் கஷ்டத்தையும் உணர்கிறாய் நீ. நிச்சயமாக இவற்றை எல்லாவற்றையும் சரி செய்து விடுவேன். ஓடுகின்ற பின் ஓடுகின்ற நதியை தான் நாம் தடுக்க முடியுமா? தடுக்க நினைத்தால் அது இன்னொரு பாதையைத்தான் தேடும். அதுபோலத்தான் விலகுபவர்களை விட்டுவிடு, விரும்பி வருபவர்களை ஏற்றுக்கொள். கோபத்தை பல வழிகளில் ஆராய்ச்சி செய்தால் பதிலும் கிடைக்காது, பலனும் கிடைக்காது. அதுவே முயற்சியையோ கஷ்டத்தையோ ஆராய்ச்சி செய்து பார்த்தால் அதற்கான பதிலும் பலனும் நிச்சயமாக கிடைக்கும். எனவே எது செய்ய வேணும், எதை செய்யக்கூடாது என்பதை யோசித்து விட்டு செய். நிச்சயமாக கஷ்டம் கூட இஷ்டப்பட்டு நம்மை விட்டு விலகி போய்விடும்.
நேசித்தது எதுவும் கிடைக்கவில்லை முருகா, நம்பிய எவரும் உண்மையாக இருந்ததில்லை முருகா என்று நீ என்னிடத்தில் புலம் புலம்புகிறாய். நீ கற்றுக்கொண்ட பாடம் சரியான பாடம். உனக்கு உன் முருகப்பெருமான் தான் நிரந்தரம் என்பதை நீ மனதில் நினைத்து கொள்ள வேண்டும். அதே சமயத்தில் யாரிடமும் கோபப்பட்டு பேச வேண்டாம், அதிகாரமாகவும் பேச வேண்டாம், ஆணவமாகவும் பேச வேண்டாம். அன்புடன் பேசு, ஆர்வமாக பேசு, கனிவாக பேசு. வாழ்க்கையில் எக்காரணம் கொண்டும் மூன்று பேரை மட்டும் மறக்கவே கூடாது. அது யார் யார் தெரியுமா என் செல்லமே? கஷ்டத்தில் உதவி செய்பவன், கஷ்டத்தை உணராதவன், அதே நேரத்தில் கஷ்டத்தை உண்டு உண்டாக்குபவன். இவர்களிடம் மதிப்பு இல்லை என்றாலும் விலகி நிற்பதே நல்லதுதான். யாரிடமும் வலிய போகாதே. அழ வேண்டுமா? தனியாகவே உட்கார்ந்து அழுதுவிடு. உன்னிடம் ஆறுதல் சொல்லிவிட்டு அடுத்தவரிடம் சிரித்து மகிழும் உலகம் இதுயா. உன்னை தப்பாக நினைப்பவர்களுக்கு நீ செய்யும் எதுவுமே தவறாகத்தான் தெரியும். தவறே செய்யாமல் வலியை அனுபவிக்கவும் வேண்டியிருக்கிறது. சில உறவுகளின் மீது அளவு கடந்த அன்பை வைத்தால் நிச்சயம் கூடிய விரைவில் பகைமைதான் உண்டாகும். ஆகா, அதனால் தான் சொல்கிறேன், யாரிடமும் அதீத அன்பை வைக்கா வைத்து கொள்ள வேண்டாம். உன்னை தாங்க நினைத்திருப்பதால், உன்னை தாங்க இந்த பழனி முருகன் நான் இருப்பதால் விழுந்து விடுவேன் என்று கவலைப்படாதே. உன்னை பக்கத்திலிருந்து நான் பார்த்து பாதுகாத்துக் கொள்வேன், கவலைப்படாதே. அதே போலத்தான் உனக்கு நான் கொடுத்த வாய்ப்புகள் எல்லாமே நான் கொடுத்த வாய்ப்புகள் தான். அதை மறந்து மனதார ஏற்றுக்கொள், நிச்சயம் அதில் வெற்றி பெறுவாய். உனக்கான வழியை நான் உருவாக்கி கொடுத்து விட்டேன். அதில் நீ பயணிக்க பயணம் செய்ய தயாராக இரு. உனக்காக பக்கபலமாய் உன் கையை பிடித்து உனக்கான வாழ்க்கையை ஒளிரச் செய்வேன். நீ உண்மையோடும் ஆன்மீக உணர்வோடும் கண்ணீரோடும் செய்கின்ற பிரார்த்தனைகளை கேட்டுக்கொண்டுதான் நான் இருக்கின்றேன். இந்த முருகப்பெருமான் உனக்கு சொல்வதை எல்லாம் கேட்காமல் புரியாமல் நடந்து கொள்வதால் தான் நீ எந்த பலனையும் அடைய முடிவதில்லை உன்னால். புரிகிறதா? உன் மனதில் ஒன்று தோன்றும் இப்பொழுது. கெட்டவர்களும் கெட்டது செய்பவர்களும் இந்த பிரபஞ்சத்தில் நன்றாக இருக்கும்போது நல்லவர்களாக நான் மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டப்பட வேண்டும் என்று, கஷ்டத்தை மட்டும் ஏன் முருகப்பெருமான் எனக்கு தர வேண்டும் என்று நினைக்கிறாய்? உன்னைப் போல எல்லோருமே இப்படித்தான் யோசிக்கிறார்கள், கேட்கிறார்கள். இது ஒன்றும் புதிதல்ல. நல்லவர்கள் புலம்புவது. ஆம், நல்ல நல்லவர்கள் எப்பொழுதும் புலம்பிக் கொண்டேதான் இருப்பார்கள். இது தொடர்கதைதான். ஒன்றுக்குமே உதவ மாட்டாய் என்று உலகம் உன்னை உதைத்தாலும் ஓடுவதை நிறுத்தாதே.
நான் சொல்வது புரிகிறதா என் செல்லமே? வெற்றிக்காக ஓடுவதை நிறுத்தாதே. வாழ்வில் நீ உயர்ந்த லட்சியத்தை ஏற்படுத்திக் கொள். அதற்காகவே உன்னை மனிதனாக கடவுள் படைத்திருக்கிறார் என்று மனதார ஏற்றுக்கொள். அதே சமயத்தில் குறிக்கோள் இல்லாமல் வெறுமனே வாழ்வதில் அர்த்தமே இல்லை. நீ ரோஜா பூவாகவோ தாமரையாகவோ அல்லியாகவோ என்பது ஒரு விஷயமே அல்ல. நீ மலர்கிறாயா, நீ மலர்ந்து கொண்டிருக்கிறாயா என்பதுதான் பிரச்சனை. அதே நேரத்தில் யாருக்கும் ரசிக்க தெரியவில்லை என்பதற்காக நிலவு அதன் அழகை இழந்து விடுவதில்லை. அதுபோலத்தான் உன் அருமை தெரியாதவர்களை கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டாம். நல்லதே நடக்கும் என்ற எண்ணத்தோடு மேற்கொள்ளப்படும் எந்த முயற்சியும் உனக்கு வீணாவதில்லை என் செல்லமே. நான் கூறுவதை மனதார கேளு. நிச்சயமாக உனக்கான ஒரு நிச்சயமாக உனக்கான ஒரு தரும் நான் தரும் பரிசை நம்பிக்கை பொறுமை என்றும் வீண் போகாது. நீ ஒரு பாக்கியசாலி என் செல்லமே. இந்த வைரக்கல் விலை மதிக்க முடியாத பொருளாக மாறப்போகிறது பார். இப்பொழுது உனக்கு சந்தோஷம்தானே? இந்த முருகப்பெருமான் உனக்கு தரும் பரிசு என்ன தெரியுமா? உன் நம்பிக்கை பொறுமை என்று வீண் போகாது என்றுதான் நான் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். உன்னை பட்டை தீட்ட தீட்ட மிகப்பெரிய வெற்றி அடையப் போகிறாய். ஆம், நிச்சயமாக இன்னும் இரண்டு நாளில் இனிப்பான இரண்டு செய்திகள், மங்களகரமான செய்திகள் உன்னை தேடி வரும். நிராகரிக்காமல் பெற்றுக்கொள்ள நீ தயாராக இரு. ஆம் செல்லமே, உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம்.